Hi friends, welcome to S B Lifestyle. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. ஈவினிங் vlogங்கிறத விட நைட் vlogனே சொல்லாங்க. ஏன்னா இந்த வீடியோ நைட்டில் தாங்க எடுத்தேன். பசங்க எல்லாம் ஒரே கம்ப்ளைண்ட், எங்கனாவது கூட்டிகிட்டு போங்க, ரொம்ப போர் அடிக்குதுன்னு. சரி, நாங்கள் அதுக்காக பசங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தோம். இந்த குறிஞ்சி மெட்ரோவுக்கு கூட்டிகிட்டு வந்தோங்க. இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பசங்க விளையாடுறதுக்காக ப்ளே ஸ்டேஷன் இருக்கா. ஸோ அதனால் பசங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். இது கீழேயே பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதான் என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லுமே க்ராசரி ஐட்டமாக இருக்கும். சரின்ட்டு அங்கேருந்து நாங்கள் செகண்ட் ஃப்ளோர் டேரெக்டாக போயாச்சு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டேஷன் இருக்குது. சரின்ட்டு அங்கே பசங்களை கொண்டு போய் விளையாட விட்டாச்சு. பாருங்கள், இங்கே கொஞ்சம் கேமெல்லாம் கம்மியாக இருந்துச்சு. பட்டு ஓகே தான் பசங்க விளையாடுறதுக்கு. ஹைப்பரில் நிறையா இருக்கும், இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு பசங்க இது எல்லாமே விளையாட விட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா ரைடு போகிறது கேமு. சரி, அவங்க என்ஜாய் பண்ணணுமேன்ட்டு அதில் ஏற்றி விட்டாச்சு. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அடுத்து வந்து ஏர் சாக்கர். பசங்க விளையாடுறத பார்த்தா நமக்கே ஆசையாக வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்மளால் நீ விளையாடாமல் இருக்க முடியுமா, சரின்ட்டு நானும் என் பையனும் விளையாண்டுட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் சின்ன பிள்ளைங்க விளையாடுறத போட்டு நீ ஏன் விளையாண்டுட்டு இருக்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நமக்கு ஆசை விடுமா, நம்ம தான் விளையாட ஆசையாக இருந்துச்சு, நான் விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு இது வந்து இந்த வாட்டர் கேம் மாதிரிங்க. ஜோம்பி இருக்கும். ஜோம்பியை வந்து இந்த வாட்டர்லேயே நம்ம இது கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் பார்த்தீங்கன்னா மென்ஸு, கிட்ஸு, அப்புறம் லேடிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸஸ் ஐட்டமாக இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டீஸுங்களுக்கெல்லாம் ஃப்ராக் ரொம்ப அழகாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. சரி, கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு லேடிஸ்க்கு ஃபேன்சி ஐட்டம் அது மாதிரி நிறையா இருந்தது. அது போக பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையா இருந்தது. பட் கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் அந்தளவு ஒர்த்தான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒர்த் இல்லைன்னு தான் சொல்வேன். கிளாத்து கொஞ்சம் நல்லா இல்லைங்க, ஆனால் ப்ரைஸ் மட்டும் ரொம்ப ஹையாக இருந்தது. சரின்ட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டமுமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. பாருங்கள். சரின்ட்டு அதை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கீழே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டாய்ஸ் இருந்துச்சு. பசங்களுக்கு டாய்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்குள்ளே போனால் நம்மளே குழந்தையா மாறிடுவோம் போல், அப்படி அவ்வளோ டாய்ஸாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. டாய்ஸ் எல்லாம் சாஃப்ட் டாய்ஸு அப்புறம் நிறையா இருந்துச்சு பசங்க விளையாடுறதுக்கெல்லாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி டாய்ஸ்லாம் கூட இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாருமே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நிறைய புத்தா ஸ்டாச்சு இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு. எல்லாமே தலையை டிங் டிங்னு ஆட்டிக்கிட்டே இருந்ததா, அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்க்க, அழகாக இருந்துச்சு ஸ்டாச்சூஸ்லாம். அப்புறம் இங்கேயே பார்த்தீங்கன்னா கிச்சன்ஸ்க்குலாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
கிச்சன் ஐட்டம்ஸு க்ளீனிங்கில் க்ளீனிங் ஆகட்டும், அப்புறமேட்டு கிளாஸ்வேரு, நிறைய ஐட்டம் இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கிச்சன் ஐட்டம்லாம் கொஞ்சம் ஓரளவு ரேட்டு பரவாயில்லாம இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ஜாடி, உப்பு ஜாடி எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்தது. பாருங்கள், எல்லாமே கிளாஸ் ஐட்டம்லாம் பரவாயில்லாம இருந்துச்சு, ரேட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், பிளேட்லாம் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் என்ன, ஃபுட் கோர்ட்டில் போயிட்டு ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.